Bro, work out பண்ணும்போது அதிகமாக மூச்சு வாங்குது ப்ரோ, இதனால் என்னால் ஒர்க் அவுட்டே பண்ண முடியல ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்களுமே லைஃப் டைமில் ஒரு தடவையாவது ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதிகமாக மூச்சு வாங்கும். அப்படி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதிகமாக உங்களுக்கு மூச்சு வாங்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தா தம் கட்டிட்டு ஒர்க் அவுட் வந்து பண்ணவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு செஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த செஸ்ட்டு ப்ரெஸ் ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணும்போது தம் கட்டிட்டு ஒர்க் அவுட் வந்து பண்ணுறீங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து அதிகமாக breathe in breathe out process வந்து நடக்காமல் போகலாம். அதனால உங்களுக்கு அதிகமாக வந்து மூச்சு அடைக்கிற மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், அதாவது ஒர்க் அவுட் பண்ணும்போது நடுவில் பார்த்தீங்கன்னா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், மூச்சை விட்டுட்டு மூச்சை இழுக்கணும். ஸோ இன்ஹேல் எக்ஸ்ஹேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மூச்சு வாங்காமல் இருக்கும். அப்படி இல்லாட்டி அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். அதனால் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வாயாக இருக்கட்டும் மூக்காக இருக்கட்டும் ரெண்டுத்துலேயும் மாற்றி மாற்றி நல்லா வந்து மூச்சை விட்டு மூச்சை வந்து இழுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு அதிகமாக மூச்சு வாங்காமல் இருக்கும். உங்களாலேயும் அதிகமாக வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ண முடியும். அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் ஒர்க் அவுட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து தம் கட்டிட்டு ஒர்க் அவுட் பண்ணாமல் மூச்சை விட்டு மூச்சை இழுத்து கரெக்டான ப்ரொசீஜரில் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணினாலே உங்களுக்கு தேவையான ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் செட் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி செட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வராது. இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதாவது மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக்குள்ளே வந்து மார்னிங் கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து வந்துடும். ஈவினிங் பார்த்தோன்னா வந்து ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளார கண்டிப்பாக எப்படியாவது ஒரு வீடியோ வந்து வந்துடும். அப்படி வரலன்னா எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நிறைய வீடியோஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட் அப்படி இருந்துச்சுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.